ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கலீஃபத்துல் முஃமினீன் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எனக்கு பின்னால நபி வர்றதாக இருந்தா அல்ல கான உமரன், அவ்வளவு பெரிய அந்த எனக்கு பின்னால் நபி வர்றதா இருந்தா அது உமராக இருக்கும் ரலியல்லாஹு அன்ஹு. அவ்வளவு உயர்ந்த அந்த துஆ கேட்கிறாங்க. அது துஆ, யா அல்லாஹ், என்னுடைய ரசூல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தா இருக்கையில நான் ஒரு விஷயத்தை கேட்க மறந்துட்டேன், பெரிய தவறு செஞ்சிட்டேன். என்ன சஹாபா கேட்டாங்க, என்ன ஹலீஃபத்துல் முஃமினீன்? யா ரசூலுல்லாஹ், நான் ரசூலுல்லாஹ் இப்ப ஹயாத்தா இருந்தா நான் கேட்பேன், யா ரசூலுல்லாஹ் என்ன மோசின் ஆக்குங்க யா ரசூலுல்லாஹ்னு கேட்டிருப்பேன். மோசின் ஆக்குங்க. துனியாவுல மோசின் தேவைன்னு சொன்னா பாவம் மௌத்தா போற வயசு தான் கேட்பாங்க. 65 வயசா இருக்கணும், பள்ளியிலே இருக்கு. 65 வயசுக்கு போற அவர் எங்க வீட்டுல இருக்க போறார்? பள்ளியில தான் இருப்பார். என்ன கிராஜுவேட்டா இருக்கணும், காரியா இருக்கணும்னு கேட்கறே இல்ல. மௌலானான்னு சொன்னா அவர் ஆலிமா இருக்கணும், அலிஃப்லாமிம் சஜிதா தெரியணும், ஷரியத்தை பத்தி தெரிஞ்சாட்டி காரியம் இல்ல. சூரே துஹான் தெரியணும், என்ன தஜ்வீத ஓதினாலும் இல்லாட்டியும் காரியம் இல்லை. இதுதான் மௌலானாக்குள்ள. அப்படித்தான் இப்ப எங்கெல்லாம் டெஸ்ட் பண்றது எங்களெல்லாம். ஆனா மோசினுக்கு அதெல்லாம் இல்லை. பாங்க அழகா சொல்லணும்னு கேட்க அப்படியும் இல்லை. 65ல இருந்து 70 வயசா இருக்கணும், குடும்பம் இல்லாம இருக்கணும். இனி அவர் குடும்பம் இருந்தாலும் ஒண்ணுக்கு உதவாத இருத்தானே 65. ஹஜ்ரத் சையதுனா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, என்னுடைய ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி இருந்திருந்தா நான் கேட்டிருப்பேன், யா ரசூலுல்லாஹ் என்ன மோசினாக்கி இருக்க கூடாதா மதீனா முனவரா? மோசின் என்ன சொல்றார்? மோசின் தாவத், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ் ஹய்யா அலல் ஃபலாஹ், அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம். தாவத், அல்லாஹ் தாய், அந்த வார்த்தை அவ்வளவு உயர்ந்தது. அதனால தான் ஹதீஸ்ல வருது, கியாமத்துடைய நாள்ல ஆலிமை விட மோசினுடைய அந்தஸ்து உயர்ந்திருக்கும். சில பள்ளியில மோசின் தொழுவிச்சா பணக்காரர் தொழுவுறே இல்லையா, தொழுவுற பின்னுக்கு தொழுவுறே இல்லை பணக்காரன். நான் கேட்டேன் ஏன் தொழுவுறான்? அது நான் தொழுவிச்சா அவங்க தொழுவிக்கிறது இல்லை, நீங்க தொழுவீங்க, நான் பின்னுக்கு இல்ல, அது நீங்க தொழுவீங்க. ஏன் அவங்க இல்ல நான் மையத்தெல்லாம் குளிப்பாட்டுறேன் அதனால தான். எவ்வளவு பெரிய அநியாயம். இஸ்லாத்துல அப்படி ஒன்று இல்லை. அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா கண் தெரியாத சஹாபி, அபஸ வதவல்லா அன்ஜாஉல் அமா, என்ன அவரை பத்தி தான் ஆயத்திறங்கி. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வெளியே போனா அவங்களை இமாமாக்கிட்டு போயிடுவாங்க. இமாம் மதீனா முனவ்வரா ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி, ரவுலத்துல் ஜன்னா சுவர்க்கத்துடைய பகுதி உள்ள பள்ளியில அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு இமாம். சஹாபா யாரும் சொல்லல, யாரும் சொல்ல இவங்களை வைக்கிறீங்க. இஸ்லாத்துல அப்படி ஒண்ணு.
அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ஒரு ஜமாத்துடைய அமீராக்கி அனுப்பினாங்க. அதனால கண் தெரியாதவர் சொல்ல இல்லாத எங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு கட்டாயம் இல்லை, ஷரியத்துல அப்படி ஒன்று இல்லைன்னு அவரும் சொல்ல. தாயியாக இல்லாம இருக்கிறதுக்கு எந்த சாட்டும் சொல்ல இயலாது, எந்த சாட்டும் சொல்ல இயலாது. அல்லாஹ் பொருந்தி கொண்டவங்களை நாங்க ஆகணும்னு சொன்னா நாங்க குர்ஆன் ஹதீஸ் மூலமா பார்க்கணும். குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், அழகான வார்த்தை பேசுறவங்கள யார்? வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தா இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறோம். அல்லாஹ்னு சொல்லிட்டாலே அல்லாஹ் ஜல்ல ஜலாலு ஜலால் அவனுடைய இது கம்பீரத்துல வந்துடும். லப்பைக் வஸஅதைக்னு உடனே பதில் சொல்றான். அன்னி ஃப இன்னி கரீப், குர்ஆன் நான் ரொம்ப நெருக்கமா இருக்கிறேன் என்னுடைய அல்லாஹ் அடியான் அழைச்சா. உஜீபு தஅவத தாஇ இதா தஆன் ஃபல்யஸ்தஜீபு லீ வல் யுமினு பி லஅல்லஹும் யர்சுதூன். குர்ஆன்.